ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு தங்கமே, நான் சொன்னபடியே உனக்கான நற்செய்தியோடு தான் உன் அப்பா வந்துள்ளேன். இன்னும் சற்று நேரமே மீதமுள்ளது. உனக்கான ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது. இதோ நானும் உன்னுடைய தேடி உன்னுடைய இல்லத்திற்கு வந்துவிட்டேன். இனி உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தி மகிழ்விக்கப் போகின்றேன். அப்பொழுது நீ கண்ணீருடன் கூறுவாய், என் முருகப்பெருமான் அப்பா நான் கேட்டது எல்லாம் கொடுத்து விட்டார் என்று. உன்னால் முடியாது என்று எதுவுமே கிடையாது தங்கமே. உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். சறுக்கலில் இருந்து மீண்டு நீ இப்பொழுது சாதிக்கப் போகின்றாய். பல பேர் உன்னை இகழ்ந்து விட்டார்கள். கதவை சாத்தி கொண்டு போனவர்கள் அனைவருமே உன்னை பார்த்து பிரமிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது வரப்போகின்றது. அதுவரை நான் சிறிதும் அயராமல் உழைக்கப் போகின்றேன். நீ உழைப்பதோடு உனக்காக சேர்த்து நானும் உழைக்கப் போகின்றேன். நான் உன்னை விட்டு எப்பொழுதுமே விலக மாட்டேன் என்று பலமுறை உன்னிடத்தில் கூறிவிட்டேன். ஆனாலும் என்மேல் உனக்கு சற்று நம்பிக்கை குறைவாகத்தான் உள்ளது. இப்பொழுதும் சொல்கின்றேன், உன்னை விட்டு நான் விலகவும் மாட்டேன், உன்னை நான் கைவிடவும் மாட்டேன். என்னுடைய அன்பு மலர் போல மலர்ந்து கொண்டே தான் இருக்கும். நானும் உன்னை விடாமல் கண்காணித்து கொண்டே தான் இருக்கின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்து நிச்சயமாக தருவேன். நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நான் கூறும் வார்த்தைகளை மட்டும் பின்பற்றும். உன் அப்பா அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பயம் உனக்கு ஒரு நாளும் வேண்டாம். என்னை நம்பிய உனக்கு எந்த தீங்கும் இழைக்காமல் பார்த்து கொள்வது எனது பொறுப்பு. உனது மகிழ்ச்சியான தருணங்களில் நான் எப்படி உன் கூடவே இருந்தேனோ அதே போல உனது துன்பமான தருணங்களில் உன்னை நடக்க விடாமல் என் தோள் மீது உன்னை சுமந்து செல்வேன் தங்கமே. உன்னை வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் நடத்துவேன். நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகின்றது. நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியெல்லாம் வாழப் போகின்றாய். இனிமேல் உனக்கு எல்லாமே சந்தோஷம்தான். உன்னை தேடி ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி வரப்போகின்றது. அந்த சந்தோஷம் இன்னும் உன் சற்று நேரத்தில் உன்னை தேடி வந்துவிடும். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். முருகப்பெருமானே கதி, அவரே எனக்கு துணை என்றிருந்த நீ இப்பொழுது எனக்கு நன்றி கூறப்போகின்றாய். எதுவுமே செய்து தரவில்லையே என்று கோபமாக இருந்த நீ இப்பொழுது கண்ணீர் விட்டு என்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றாய். அனைத்தும் நடக்க இன்னும் சில நேரம்தான் உள்ளது. அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.